இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அதனால தான் தினந்தோறும் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறார் இல்ல? சரி, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் ஒன்று, நாம் அவரிடத்துல எப்படி கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். வேத புஸ்தகத்துல நெகேமியா பதிமூன்று முப்பத்தி ஓராம் வசனத்துல ஒரு தேவ மனிதர் தேவனை நோக்கி பண்ணின ஒரு அருமையான ஜெபம் எழுதப்பட்டிருக்கிறாரு. இந்த ஜெபத்தை நீங்களும் விசுவாசத்தோடு செய்தீங்கன்னா அதன்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவதை கூட நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப உரிமையா சொல்ல, நீர் என்னுடைய தேவன், you are my God, நீர் என்னுடைய தேவன், என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். ஆண்டவர் சமூகத்துல அவரை நோக்கி அழகா ஜெபிக்கிற ஒரு அருமையான ஜெபம். நீங்க என்னைக்காவது அப்படி ஜெபித்திருக்கிறீங்களா? ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று. எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் பிறந்த உடனே அவங்க அப்பா அம்மா இவங்க இந்த குழந்தைங்களுக்கு வேண்டாம், எங்களால் வளர்க்க முடியாது, யாருக்காவது கொடுத்துருங்கன்னு ஆஸ்பத்திரியிலே கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அவங்க அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு ஆசிரமத்தில் சேர்க்க போனால், நாங்கள் பெண் குழந்தையை தான் எடுப்போம், ஆண் குழந்தைகளை எடுக்கிறது இல்லை அப்படின்னு புறம்பே தள்ளிட்டாங்க. கை குழந்தை இல்லையே, அது யாரோ ஒருத்தர் இறக்கப்பட்டு நான் கொண்டு போய் என்னை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆர்ஃபனேஜில் சேர்த்து வளர்த்தாங்க. அவர் கொஞ்சம் விவரம் தெரிந்து வந்த பிறகு சொந்த அப்பா அம்மாவே என்னை வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்க, தூர போட்டுட்டாங்க, என்னை யாருமே ஏற்றுக்கொள்ளலை. தேவனே நீர் என்னை நினைத்தருளும். ஆண்டவரிடத்துல இப்ப அப்படிதான் அவர் ஜெபம் பண்ணுவாராம். அவர் ஜெபித்த ஒரே அந்த ஜெப குறிப்பு, என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும் அப்படின்னு தான் அவர் ஜெபம் செய்வாராம். தேவன் அவரை நினைத்தருளி அவருக்கு உதவிகளை செய்து அவரை ஆசீர்வதித்து படிக்க உதவி செய்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வேலையில, உயர்ந்த வேலையில அவர் இருக்கிறார். பல நாடுகளுக்கு அவருடைய வேலை நிமித்தம் சென்று வருகிறார். அவர் சொன்னார், நான் பண்ணின ஒரு சின்ன ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு என்னை நினைத்தருளி, எல்லாரும் மறந்துட்டாங்க, அப்பா அம்மா வேண்டான்னு என்னை மறந்து போட்டு போயிட்டாங்க, சமுதாயம் என்னை ஒதுக்கி வைத்தது, ஆனா தேவன் நினைத்தருளி என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிறார் என்று மகிழ்ச்சியோடு சாட்சி சொன்னார். உங்க வாழ்க்கையில் அது நடக்கும். எல்லாரும் மறந்துட்டாங்களா? எல்லாரும் கைவிட்டுட்டாங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, தேவனே நீர் என்னை நினைத்தருளும், எனக்கு நன்மை உண்டாகும்படி நினைத்தருளும். உங்க வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்க போகிறது. ஆண்டவர் அந்த நன்மை செய்ய போகிறார். ஜெபிக்கலாமா? தேவனே என்னை நினைத்தருளும், எனக்கு நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.